ஒரு துயர சம்பவத்திலே உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு நாங்கள் சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சார்பாகவும் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, திரைக்கு முன்னால் உங்களுக்கான கதாநாயகனை சினிமாவில் மட்டும் கதாநாயகனாக பாருங்கள். உங்களுக்காக குரல் கொடுக்கின்ற, உங்களுக்கான அநீதிகளை கண்டு கொந்தளித்து எழுகின்ற அந்த கதாநாயகனை நிஜ வாழ்க்கையில் தேடுங்கள். இந்த மண் அறிவு சார்ந்த மண், அறிவு ஜீவிகள் வாழுகின்ற மண், திராவிட மண், முற்போக்கு மண். இங்கு முற்போக்கு சிந்தனையாளர்கள், ஜனநாயக சக்திகள் கூடியிருக்கின்ற ஒரு மகத்தான தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிலே ஒரு கூத்தாடிக்கு பின்னால் ஒரு மாபெரும் கூட்டம். அந்த மாபெரும் கூட்டம் இளைஞர்கள் கூட்டம். இந்த இளைஞர்கள் கூட்டம் ரசிகர்களுக்கான கூட்டம். ஆனால் இந்த ரசிகர்கள் கூட்டம் தான் எங்கள் வாக்கு வங்கி என்று இன்று தமிழகத்திலே தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டு ஒரு பிழைப்புவாதியான் நடிகன் விஜய். நடிகன் விஜய் அவருடைய கொள்கை என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய தத்துவம் என்ன, இதெல்லாம் மூடி மறைத்து விட்டு ஏதோ தமிழக மக்களுடைய விடுதலைக்காகவும் தமிழர்களை மீட்டெடுப்பதற்காகவும் ஏழை எளிய மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காகவும் ஒரு வாஞ்சகமான அரசியல் சூழ்ச்சியை செய்து கொண்டு பலியிடுவதற்காக நீ அரசியலுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருப்பதற்கு உனக்கு பொறுப்பு இருக்கா? ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீ வழி நடத்துவதற்கு உனக்கு தகுதி இருக்கா? திராணியம் இருக்கா? தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று கட்சியை அறிமுகம் செய்தார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்களுடைய திராவிட கொள்கை உள்ள இந்த தமிழ்நாட்டினுடைய திராவிட அரசியலை எதிர்த்து விமர்சனம் செய்கிறார். இந்த திராவிட அரசியலை எதிர்த்து விமர்சனம் செய்வதும் ஆளுங்கட்சியை குறை கூறுவது மட்டும்தான் உங்கள் சித்தாந்தமா, உங்க கொள்கையா, உங்க கோட்பாடா? யாருக்கு பின்னால் நீ வேலை செய்யற? நீ ஒரு கார்பெட். விஜய் நடிகன் ஒரு கார்பெட். இங்கே தமிழக மக்களை கொன்று குவித்த கொலைகாரன். அன்றைக்கு இந்திய மக்கள் நாட்டு விடுதலைக்காக போராடியவர்களை வெள்ளையர்கள் சுட்டுக் கொன்றார்கள். ஒரு 22 வயதுமிக்க இளைஞன் கொதித்தெழுந்து தோழன் பகத்சிங் அவர்கள் இந்த நாட்டு மக்கள் விடுதலைக்காகவும் உயிர்நீத்த மக்களுக்கு நீதி கிடைக்கவும் வெள்ளையர்களோடு எதிர்த்து நின்று சுயநலமில்லாமல் போராடி தூக்கு மேடைக்கு சென்றார் பகத்சிங். அவர்தான் ரியல் ஹீரோ. விஜய் போன்ற ரியல் ஹீரோ தமிழக மக்களை கவர்ந்து தமிழக மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் சூழ்ச்சி செய்து அங்கே மக்களை பலியிடுவதற்கான ஒரு அரசியல் செய்யற, அங்கே மக்களை கொன்று குவிப்பதற்கு அரசியல் செய்யறீங்க. இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் இளைஞர்கள், யார் பின்னால் செல்கிறோம்? இங்கே கூத்தாடிகள் அழுவதும் சிரிப்பதும் திரைக்கு முன்னால் அவர்கள் பிழைப்புக்காக தான் தோழர் எம் ஆர் ராதா அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டார். ஆனா நம்ம முட்டாள்தனமா இல்ல, நாம் அறிவியல் சார்ந்து அறிவுகள் படிக்கிறோம். படித்த இளைஞர்கள் ஏதோ பின்னால் திரையில் நடிக்கின்ற ஒரு நடிகன் பின்னால் இந்த தமிழ்நாட்டினுடைய நிலை இருக்கிறது, இந்த தமிழ்நாட்டு மக்களை மீட்பார். என்ன செய்யறோம், என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு கரூர் நடந்த மிகப்பெரிய மாபெரும் துயர சம்பவம். இந்த துயர சம்பவத்தை நின்று அந்த பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பாக கேட்க வேண்டாமா? அந்த மக்களுக்காக என்ன செய்யற? உன்னுடைய பணக்கார திமிர்ல 20 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிற. இதுதான் உங்களுடைய அரசியலா? இதுதான் மக்கள் மீது கொண்ட அக்கறையா? அத பணம் கூட இன்னும் கொடுக்கல தோழர் சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு சிந்தனை உள்ள நீ தமிழக மக்களை காப்பாற்ற போறியா? தமிழக மக்களை விடுதலை பெற மீட்க போறியா? அப்படிப்பட்ட விஜய் தன்னால் ஏற்பட்ட ஒரு பேரிழப்பை, அந்த ஆபத்தை உயிரிழந்த மக்களுக்கு ஒரு அரசியல் ரீதியாக அந்த மக்கள் மீது அக்கறை நீ என்ன செய்யறன்னு சொல்வதற்கு இதுவரைக்கும் வாயை திறக்காத நீ பேராபத்திலிருந்து, அடுத்த துயரங்களிலிருந்து, அடுத்த அரசியலுடைய ஆதிக்கத்திலிருந்து இந்த மக்களை நீ எப்படி மீட்க போற, எப்படி காப்பாற்ற போற சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர் போன்ற தற்கொலைகளை நம்பி அங்கே குவிகின்ற கூட்டங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் சொல்வது நமக்காக என்று நம்புகின்ற மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட விஜய் மீது பற்று கொண்ட இளைஞர்கள் இனியாவது நமக்கான கூட்டம் இது, நமக்கான இங்கே குரல் கொடுப்பதற்கு யார் என்ற நிலைகளை இனியும் புரியல. தமிழகத்தினுடைய நிலைமை கேள்விக்குறியாயிடும். இதுல வேற பிஜேபி சொல்றான், ஒரு தனித்துவமான ஒரு விசாரணை குழுவை கரூர்ல உடனே வைக்கணுமா? என்னங்கடா இது? கும்பமேளாவில செத்து மடிந்த மக்களுக்கு வச்சிருக்கலாம் இல்லையா? அங்க மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு உடனடியாக விசாரணை குழு வச்சிருக்கலாம் இல்லையா?
இப்படிப்பட்ட குஜராத்ல விபத்து நடந்த போது விசாரணை குழு வச்சிருக்கலாம்ல, இங்க கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு மட்டும் விசாரணை குழு வைக்கணுமா? இப்படி குறை கூறுவதற்காக, ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்வதற்காக, இங்கே வாக்கு வங்கிகளை திருடுவதற்காக கேடுகட்ட கொள்கையே ஒரு ஆட்சி தான் பிஜேபி. அதே சேம்ல அதே மாதிரி தான் இன்னைக்கு விஜயும். கொள்கை தெரியாது, தத்துவம் தெரியாது, ஆனால் அதை விட மாபெரும் நடிகர்களா இருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல கேட்கிற கேள்விக்கு சொல்றாங்க பதில, ஐயா நாங்க புதிய அரசியல் கட்சி, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவ்வளவு கூட்டம் சேருன்னு தெரியாது, இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும், இப்படியெல்லாம் மற்றவங்க மேல பழி நடத்துறாங்க. இதற்காக தான் நாங்கள் கூறுகிறோம், நீங்கள் எந்த சித்தாந்தத்தில் கருத்தியல் ரீதியாக கொள்கை கோட்பாடுகளோடு நீங்கள் கற்றிருந்தா, இன்னைக்கு பொதுமக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தால், பொதுமக்கள் மீது உணர்வு கொண்டவர்களாக இருந்திருந்தால், அந்த மக்களுக்கு இப்படி ஒரு பேராபத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த கூட்டம், அந்த தற்கொலை கூட்டம் உங்கள் தலைமையில் நின்றிருக்காது. நாங்க கூட தான் லட்சக்கணக்கான தோழர்களை வைத்து வயதானவர்கள், பெண்கள் நிறைந்த கூட்டம், இதெல்லாம் வச்சு மாபெரும் பேரணிகள் நடத்திருக்கோம், மாநாடுகள் நடத்திருக்கோம், பொதுக்கூட்டங்கள் நடத்திருக்கோம். எங்க தோழர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவோடும் அக்கறையோடும் தோழர்களை அரவணைத்து செல்வார்கள். அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கு முழுமையான அக்கறை ஏற்றுக் கொண்டுவார்கள். ஆனால் இப்படி பலி கொடுத்ததில்லை. நூற்றாண்டு கால எங்களுடைய கட்சி துவக்கத்திலிருந்து நாங்கள் நூற்றாண்டுகளை கடந்து விட்டோம். இது போன்ற எண்ணிக்கையை, இது போன்ற பலிகளை நாங்கள் கண்டதில்லை, கேட்டதில்லை. ஆனால் விஜய் அவர்களே, உங்கள் கூட்டம் கொலைகார கூட்டம், பலி கொடுக்கும் கூட்டம். இந்த கொலைகார பலிக்கு தாங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்படி என்றால் நீ இந்த கட்சிக்கே வரக்கூடாது, தகுதியில் வீட்டுக்கு போய் உக்காந்துரு, ஏசி காத்துல உக்காந்துரு. விஜய் சொல்றாரா, இங்கே மக்களிடம் அரசியல் செய்து மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக, மக்களை காப்பாற்றுவதற்காகவே இவர் அரசியலுக்கு வந்திருக்காராம். ஆனா இவர்கிட்ட இருக்க பணத்தை வச்சு இவர் 10 மாவட்டத்தை தத்து எடுக்கலாம். அவ்வளவு பெரிய கருணை உள்ளம் கொண்ட விஜய் அவர்கள் ஒரு படத்துக்கு 150 கோடி 200 கோடி வாங்குற நீ வெறும் 20 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு அந்த மக்களுடைய உயிருக்கு சன்மானம். என்னங்கடா நியாயம் இது? ஒரு மக்களுடைய உயிருக்கான ஒரு ஈடுகட்டக்கூடிய சன்மானம், இழப்பீடு இவ்வளவுதான். இப்படி விஜயுடைய தனக்கான கூட்டத்திற்கு வந்த மக்கள் மீது அக்கறை இருக்குன்னா, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய தலையெழுத்து நாளைக்கு விஜய் கையில இருக்குன்னா, இதை விட மானக்கேடு இருக்கா? இதை விட வெக்கக்கேடு இருக்கா? இப்படிப்பட்ட விஜய் ஒரு கூத்தாடி, ஒரு நடிகன். ஒரு நடிகனை திரைக்கு முன்னால் பாருங்கள். அந்த நடிகனை தலைவனாக ஏற்பதற்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். நமக்கான தலைவனை நிஜ வாழ்க்கையில் தேடுங்கள். இங்கே மக்களுடைய அநீதிகளுக்கும் விவசாயிகளுடைய அணி ஏற்படுத்துகின்ற இந்த ஆளும் அரசுகளுடைய அநீதிகளுக்கும் தொழிலாளர்களுக்கு விரோதமாக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதற்காகவும் இங்கே படுகொலை செய்யப்படும் மதத்தாலும் சாதியாலும் பிளவுபடுத்தி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த அநீதிகளை தட்டி கேட்பதற்கும் குரல் கொடுப்பதற்கு விஜய் போன்ற நடிகர்களுக்கு திராணியும் இருக்கா? தைரியம் இருக்கா? பிஜேபியுடைய பின்னணி, பிஜேபியுடைய இன்னொரு கார்பரேட் விஜய். இந்த கார்பரேட் விஜய் அவர் என்ன செய்யணும் அதை தான் செஞ்சாரு. நின்று அந்த மக்கள் செத்து மடிந்து அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த இடத்துல நின்று பார்த்து அனுதாபத்தை சொல்வதற்கு கூட யோகிதையற்ற ஒரு அரசியல் செய்யற நீ ஒரு தலைவனா? ஒரு கட்சிக்கான திராணியம் உள்ள பொறுப்பு மிக்க ஒரு தலைவனா? சரிந்து விட்டார் விஜய். விஜய் யார் என்று அம்பலப்பட்டு விட்டாச்சு. உன்னுடைய கொள்கை கோட்பாடு தலைவர்கள் எல்லாம் முன்னிறுத்துவது உன்னுடைய விளம்பரத்திற்காக. நிஜமாவே சொல்றோம், விஜய் இன்னும் விளம்பரத்திலிருந்து சினிமா ஷூட்டிங்ல இருந்து இன்னும் வெளியவே வரல. விஜய் சொல்றாரு, what bro, what bro. நான் கேட்கிறோம், what comrade, நடந்த சம்பவத்துக்கு பதில் சொல், நடந்த துயர சம்பவத்துக்கு பதில் சொல் தோழர். நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கேட்பதற்கான, நாங்கள் கேட்பதற்காக களம் நிற்பதற்கான தகுதி அருகதை எங்களுக்கு இருக்கு, உனக்கு இருக்கா? எனவே தான் கூறுகிறோம், தற்குறித்தனமான கருத்தியல், ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்வது மட்டுமே ஒரு அரசியல். கொள்கையற்ற, கோட்பாடற்ற, தத்துவமற்ற, சித்தாந்தமற்ற ஒரு விளம்பர அரசியல். எனவே விஜய் போன்றவர்களுக்கு தமிழக மக்கள் பாடம் புகட்டுவார்கள். இந்த கரூர் சம்பவம், கரூர் நடந்த இந்த உயிரிழப்பு என்பது ஈடுகட்ட முடியாது. பகிரங்கமாக விஜய் மன்னிப்பு கேட்க வேண்டும், விஜயை கைது செய்ய வேண்டும், விஜயுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து உயிரிழந்த குடும்பங்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இழப்பீடாக அரசு தர வேண்டும். விஜய்க்கு பின்னால் நின்ன தற்கொலை கூட்டங்களுக்கு நீதிமன்றத்தின் முன் நிற்க வைத்து வழக்குகளை அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும். இதுதான் இந்த சட்டம், இந்த நீதிமன்றம், இந்த அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் சட்டத்தின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் இந்த திராவிட அரசு இதை செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜனநாயக சக்திகள் சார்பாக, இந்த கூட்டமைப்பின் சார்பாக, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, இளைஞர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கவில்லையா, வீதிக்கு வாருங்கள். உங்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு வீதி வாருங்கள்.
உங்களுக்கான கல்விக்கான உரிமை கிடைக்கவில்லையா? மாணவர்கள் உரிமை மறுக்கப்படுகிறதா? வீதிக்கு வாருங்கள். உங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக வாருங்கள். நிஜத்தில் உள்ள உங்களுக்காக குரல் கொடுப்பவன், உங்களுக்காக வழக்கு சந்திப்பவர்கள், உங்களுக்காக உணர்வாளர்களை, உங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை, உண்மையானவர்களை அங்கே தேர்வு செய்யுங்கள். கூத்தாடியை நம்பி ஏமாற வேண்டாம். கூத்தாடியை நம்பி நம்மளுடைய விலை மதிப்பற்ற உயிர்களை பலியிட வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைமை தோழர்களுக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.